நமோதய நண்பர்களே, இன்றைக்கு இந்த இலங்கை பேரழிவை பற்றி சில வார்த்தைகள் தான் நான் சொல்ல போகிறேன். இலங்கை வரலாற்றில் நடந்த மிகவும் பெரிய பேரழிவு தான் இந்த சமீபத்தில் நடந்த பேரழிவு. திட்வா சைக்ளோன் மூலம் நடந்த சம்பவம். திட்வா அனர்த்தம். வாழ்ந்திருக்கும் மனிதர்கள் சொல்லும் விஷயம்தான், அவர்கள் இதற்கு முன்பு இப்படியான பெரிய பேரழிவு காணவில்லை என்று. இது பெருமளவில் இலங்கை முழுவதும் நிறைய பிரதேசங்களுக்கு பாதிப்பாக இருந்தது. மழையின் காரணமாக வெள்ளம் நடந்து ஒரு முறையில் மனிதர்களுடைய வீடுகள், கிராமங்கள், நகரங்கள் அனைத்தும் மூழ்கிவிட்டது. சாதாரண சிறிய அளவுக்கு அல்ல, அந்த சில வீடுகளில் கூரை அளவுக்கு தண்ணி நிரம்பியது. அதே போல சில பகுதிகளில் இரிகேஷன் சிஸ்டம் அழிந்திருக்கிறது. ரயில்வே நெட்வொர்க்ஸ் அவை டேமேஜ் ஆகியிருக்கிறது. அதே போல ரோட் நெட்வொர்க் டேமேஜ் ஆகியிருக்கிறது. பெரிய பேரழிவு. அதே போல இன்னும் ஒரு முறை தான் மண் சரிவு. இலங்கை நடுப்பகுதியில் மலைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அங்கே தான் இந்த தேயிலை அதிகமாக வளர்க்கிறார்கள். அங்கே அதிகமாக தமிழ் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்து 100 வருஷங்களுக்கு முன்பு இலங்கைக்கு வந்தவர்கள் தான் அதிகமாக சேவை செய்கிறார்கள். அந்த பகுதி நிறைய அளவில் மண் சரிவு நடந்து வீடுகள் மூழ்கிவிட்டது. ஓரிரு வீடுகள் மட்டுமல்ல, நிறைய வீடுகள், சில நேரம் அந்த ஒரே இடத்தில் நிறைய வீடுகள் இருக்கிறது. அப்படியான வீடுகள் வரிசைகள் மேலே இருந்த மலை கீழே மண் சரிவு மூலமே வந்துவிட்டு அந்த அனைத்து வீடுகளும் மண்ணால் மூடிவிட்டது. அங்கே சிக்கியிருந்தவர்கள் மீட்டு எடுக்க அரசாங்கத்தால் அதே போல மனிதர்களால் பெரிய முயற்சி செய்து சிலர் மீட்டெடுத்தார்கள். ஆனால் பெரும்பாலானோர் மரணித்து இருந்தார்கள். அதே போல அந்த சில பகுதிகள் நடுப்பகுதியில் இருந்தது. பாதைகள் முழுமையாக சேதம் அடைந்துவிட்டு அந்த பகுதிகளுக்கு நிவாரணம் கூட எடுத்து போக முடியாத அளவுக்கு நடந்தது. அதே போல இதிலிருந்து மீளுவதற்கு முடியும் மனிதர், பாதிப்பு அடையாத மனிதர்கள் அடைந்த மனிதர்களுக்கு பெரும் அளவில் உதவி செய்தார்கள். இது இலங்கையர்கள் மட்டுமல்ல, இது இனபேதம் பார்க்காமல் மதபேதம் பார்க்காமல் மனித குணம் முன்னுக்கு எடுத்து மனிதர்கள் அனைவரும் பாதிப்பு அடைந்த பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அனைவருக்கும் உதவி செய்தார்கள். அது மட்டும் இல்லை, மிகவும் சந்தோஷம் சொல்லுவதற்கு இலங்கை அரசாங்கத்தால் உலகம் முழுவதும் இருக்கும் நாடுகளில் உதவி கேட்டிருக்கிறார்கள். இது அரசாங்கத்துக்கு செய்ய முடியாத அளவுக்கு பெரிய பேரழிவு உதவி செய்யுங்க சொல்லி. அத்துடன் நிறைய நாடுகள் வைத்தியர்கள் அனுப்பி, அதே போல நிவாரண குழுக்கள் அனுப்பி, உதவி குழுக்கள் அனுப்பி நிறைய உதவிகளை செய்தார்கள். விசேடமாக இந்தியா அந்த அனர்த்தம் நடந்த நேரம் முதல் முன்னுக்கு இலங்கைக்கு வந்துவிட்டு அந்த நேரம் இருந்து இதுவரைக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் புகழ்ந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஒரு மாநிலமாக இருந்தாலும் அந்த ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமும் பெரிய உதவி, நிவாரண உதவியாக இலங்கைக்கு அனுப்பிவிட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் ஒரு ஸ்டேட் அல்லது ஒரு மாநிலம் வெளிநாடுகளுக்கு கொடுத்த பெரிய நிவாரண தொகை என்று சொல்லுவார்கள் சிலர். அப்படியான பெரிய உதவி கப்பல் கணக்கில் இலங்கைக்கு அனுப்பிவிட்டு பெரிய உதவியை செய்துவிட்டார்கள். அதே போல இன்னும் நிறைய நாடுகள், சீனா, ஜப்பான், பாகிஸ்தான், ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா, அப்படியான நிறைய நாடுகள், பெயர்களினால் சொல்லாத நிறைய ஏழை நாடுகள் கூட இதுக்கு உதவி செய்தார்கள். அதனால் இந்த செய்த உதவிகளுக்கு நன்றி தெரிவிக்க இது ஒரு சந்தர்ப்பமாக நான் சிந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. அதே போல உங்களுடைய அனைத்து விஷயங்களும் சரிவர வேண்டும். அதே போல நீங்கள் அனைவருக்கும் தேவர்களுடைய பாதுகாப்பு கிடைக்க வேணும். அதே போல புத்த தம்ம சங்க எனும் மும்மணிகளின் சரணம் பாதுகாப்பு அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லுவதற்கு இதுவும் நான் இந்த நேரம் பயன்படுத்துகிறேன். அதே போல இன்னும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் பாகிஸ்தான் இந்தியா பகைமையுடன் இருந்த நாடுகள். ஆனால் இந்த நேரத்தில், இந்த அனர்த்தம் நடந்த நேரத்தில் பாகிஸ்தான் இலங்கைக்கு உதவி செய்ய முன் வந்தார்கள். அவர்கள் அதற்காக இந்தியாவில் இருந்து அனுமதி கேட்டார்கள், இந்தியா மேலே ஆகாயத்தினால் இலங்கைக்கு வருவதற்கு. இந்தியா சிறிய நேரத்தினுள் அதை அனுமதித்தார்கள். பரவாயில்லை, நீங்கள் எங்களுடைய ஆகாயம் உங்களுடைய விமானங்களுக்கு பயன்படுத்துங்க இலங்கைக்கு உதவி செய்ய. அதனால் அதோ பகைவர்களாக இருந்தவர்கள் நண்பர்களாகுவதற்கும் இந்த நேரம் காரணமாகியது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். மனமார்ந்த நன்றி உங்கள் அனைவருக்கும். அதே போல இன்னும் இலங்கையில் இந்த சேதம் மிகவும் பெரிய சேதம், பாதிப்பு அடைந்த மனிதர்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் இருக்கிறது. சிலர் இந்த நிவாரணம் கொடுக்கும் போது வீடுகள் சேதம் அடைந்து வெள்ளத்தினால் மூழ்கிய, அதே போல மண் சரிவு ஏற்பட்ட வீடுகளுக்கு மட்டும் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த அனர்த்தம் நடந்த பிறகு இங்கே கூலி வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு கூலி வேலை இல்லாமல் போனது. அதாவது இங்கே அபிவிருத்தி வேலை திட்டங்கள் நிறுத்திவிட்டது. அதன் காரணமாக அந்த கூலி வேலை செய்தவர்களுக்கும் இப்போது வாழ்வது கடினம். அதனால் இந்த நிவாரணம் வழங்கும் போது நீங்கள் சிந்திக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம்தான், அந்த அந்த கிராமங்களில் வெள்ளத்தினால் இந்த அனர்த்தத்தினால் பாதிப்பு அடையாமல் இருந்தாலும் கூலி வேலை செய்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த நிவாரணம் கொடுத்தால் நல்லம், அவர்களுக்கும் வாழ்வது கடினம் இப்போது. எனும் இந்த விஷயங்களை சொல்லிவிட்டு திரும்பி அனைத்து தமிழர்களுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கும், இலங்கையில் இருக்கும் தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவருக்கும், அதே போல விசேடமாக இந்தியர்களுக்கு, பாகிஸ்தான், இந்த சவுத் ஏசியா இந்த வலயத்தில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்கும், உலகம் முழுவதும் இருக்கும் நாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். உங்களுக்கு தேவர்களுடைய பாதுகாப்பு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். நமோ புத்தாய.